இந்தியாவின் முதல் அரசமைப்பு அருங்காட்சியகத்திற்காக நவீன ரோபோ அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சம்வித் என பெயரிடப்பட்டுள்ள இந்த ரோபோ குறித்தான அறிமுக நிகழ்ச்சி சென்னை கோபாலபுரத்தில் நடைபெற்றது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு அருங்காட்சியகம் ஹரியானாவின் உள்ள ஓ பி ஜிண்டால் குளோபல் பல்கலைக்கழகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த அருங்காட்சியகம் துவங்கப்படவுள்ள நிலையில் இங்கு வரும் பார்வையாளர்களுக்கு உதவும் வகையில் சம்வித் ரோபோ வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரோபோவை ஓ பி ஜிண்டால் குளோபல் பல்கலைக்கழகமும் சென்னை ஐஐடி மெட்ராஸின் மாணவர்களும் இணைந்து உருவாக்கியுள்ளனர். இந்த ரோபோவின் தயாரிப்பு சிறப்பம்சங்கள் என்ன என்பது பற்றி விளக்குகிறார் ஐஐடி மெட்ராஸின் பேராசிரியர் வெங்கடேஷ் பாலசுப்ரமணியன்.
ஒரு கைடு ரோபோ அப்படின்றதுக்கு இது ஒரு ஆஹ், முதல் தடவை மாணவர்களோட முயற்சியில் இந்த கான்ஸ்டியூஷன் மியூசியம்க்கு மல்டிபிள் லாங்குவேஜஸோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ரோபோ. இதோட இன் ஐடியா வந்து வந்துட்டு ஒரு ஆறு எட்டு ஆறுலேருந்து எட்டு வாரத்துக்குள்ள இதோட இன்டர்னல் ஆர்கிடெக்சர் எல்லாத்தையும் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்தராக external design and other things வந்து அந்த ஜிண்டல் மாணவர்கள் பண்ணினாங்க. அந்த இன்புட்டை எடுத்து இவங்க அதை பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க. So the technology part of it இவங்க பண்ணியிருக்காங்க. அந்த input on this one is done by others.
அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்ட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாட போறோம். அந்த நாள்ல அரசியலமைப்பின் அருங்காட்சியகம் ஹரியானாவுல ஓ பி ஜிண்டால் பல்கலைக்கழகத்துல துவங்க போகுது. அந்த அருங்காட்சியகத்துக்கு வர மக்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ரோபோ உதவ போகுது அப்படிங்கறத தான் இந்த ரோபோவை உருவாக்கின சம்வித் ரோபோ அப்படிங்கிறது இதனுடைய பேரு. இந்த ரோபோனுடைய பேர் வந்து சம்வித். இது வந்து எப்படியெல்லாம் அந்த மக்களுக்கு பயன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த ரோபோவை உருவாக்கின மாணவர்கள் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
நாங்க வந்து ஒரு பதினாலு பதினைந்து பேர் கொண்ட ஒரு குழு, மாணவர்கள் குழு. அது மட்டும் இல்லாம எங்களோட ப்ரொஃபசர்ஸ், எங்களுடைய இப்ப நான் ஒரு மேனுஃபேக்சர் பண்ணோம்னா அந்த வெண்டர்ஸ் இல்லைன்னா எங்க இன்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இந்த ரோபோட்டுடைய மெயின் எய்ம் என்னதுன்னா, வர மக்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஒரு எக்ஸிபிட்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும். அதாவது இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு எக்ஸிபிட்ல ஒரு பிக்சர் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆர்டிக்கல் இருக்கலாம், இல்லை ஒரு ஆர்டிஃபேக்ட் இருக்கலாம். ஸோ என்ன பண்ணோம்னா அதை பத்தி எழுதியிருந்தானோ நம்ம நம்மளுக்கு என்னன்னா அதை பத்தி படிக்க அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு குவிக்கா அந்த ஒரு விஷயத்தை டெலிவர் ஆகணும் இல்லையா? நம்மளுக்கு நம்மளுக்கு புரியற மாதிரி எடுத்து சொல்றது தான் இந்த ப்ராஜெக்டோடைய மெயின் எய்மே. அது மட்டும் இல்லாம இப்ப இது இந்த ரோபோட் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் உங்களை கூட்டிட்டு போகணும். ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி, ஒரு கரண்ட் ரீசன்ட் டெக்னாலஜியோட இன்டிகிரேட் பண்றது தான் எங்க ப்ராஜெக்ட்.